பெரியோர்களே, சான்றோர்களே மற்றும் பல்வேறு அமைப்பு தலைவர்களே, டாக்டர் திரு விஜிபி சந்தோஷம் அவர்களே, திரு என்ஆர் தனபாலன் அவர்களே மற்றும் இந்த கல்லூரியின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் செயலாளர்களுக்கும், அதே போல இங்கு படிக்கின்ற எல்லா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியை பெருமக்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என் மீது அதீத நம்பிக்கை அதிக அன்பு கொண்டிருக்கும் என் ரசிக பெருமக்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களுடன் இணைந்து இந்த நெல்லை நாடார் பொறியியல் கல்லூரியை திறந்து வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஏனெனில் மக்களின் சேவையில் கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் மிக சிறந்ததாகும். இந்த கல்வித்துறையில் இந்த கல்லூரியில் இப்பொழுது மிக குறைந்த விலையில் அனைத்து தரப்பினரும் பயனடையும் வகையில் சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து இது ஒரு பல்கலைக்கழகமாக மாற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு நான் எப்போதும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நாம வந்து நம்ம தாய் தந்தையரை மதிக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம தாய் தந்தையரை மாதிரி நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்கோ நல்லது நினைக்கிறதுக்கோ இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அதே போல நம்ம ஆசிரியர்கள், நம்ம அவங்க சொல்லி கொடுக்கறத நல்லபடியா படிச்சோம்னா நீங்க நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. அது மூலமா நீங்க வந்து மிகப்பெரிய பதவியில உட்காருவீங்க. அப்போ இந்த உலகமே உங்களுக்கு சல்யூட் பண்ணும். ஸோ அதை மனசுல எடுத்துட்டு நம்ம உறுதிமொழியா செயல்படணும். அதே போல இலக்கு இல்லாத எந்த பயணமும் எவருக்கும் பயனற்றது. நாம ஒரு இலக்கை தீர்மானிக்க வேண்டும், அந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்வில் உச்சநிலையை பெற முடியும். இந்த சந்தோஷ தருணத்தில் உங்கள் அனைவருடன் இங்கு பகிர்ந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியையும் மிகுந்த நெகிழ்வையும் கொண்டுள்ளது. விரைவில் உங்கள் அனைவரும் மீண்டும் சந்திக்கும் சூழ்நிலையில் சிறப்பான சூழ்நிலையில் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல, அவர் தலைவர் இருக்கணுமா?
இங்க மைக் இங்க கொடு, இங்க கொடு, இங்க கொடு, இங்க கொடு, இங்க கொடு.
சார் போயிடல, போயிடல.
அனைவருக்கும் வணக்கம். இன்று
ஒயர் வரல, ஒயர் மிதிக்கிறீங்க.
வணக்கம். இன்று நெல்லை நாடார் பொறியியல் கல்லூரியை திறந்து வைத்ததில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இங்கு பல்வேறு கல்வி திட்டங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பான கட்டமைப்பை உருவாக்கியுள்ளார்கள். இந்த கல்லூரி மேலும் மேலும் வளர்ந்து ஒரு பல்கலைக்கழகமாக மாற வேண்டும் என்பதே என் ஆசை.
பெருமைக்குரியது.
இந்த விழாவில் கலந்து கொண்டது,
இந்த நெல்லை
எல்லா மக்களையும் சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது. ரைட். வேறு ஏதாவது கேட்கணுமா?
கொஸ்டின் லீடர் நீ கேளு, நீ கேளு.
போன்றவர்கள் எல்லாம்
லீடர் வந்து மக்களை அமோக ஆதரவு கொடுத்தீங்க கிளிம்ஸுக்கு.
இந்த கல்லூரிக்கு படிப்பதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம்
அது எங்களுக்கு மேலும் வந்து ஒரு இன்னும் கவனமாக செயல்படணும். இன்னும் மக்கள் வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அது சரியாக செய்யணும்னு நாங்கள் எங்கள் டீம் முழுசும் ரொம்ப கவனமாக செயல்படுறோம்.
இந்த கல்லூரியை
Sir
அடுத்த படம் வரட்டும், ரிலீஸ் ஆகட்டும்.
sir audio launch எப்போ? ட்ரெய்லர் லான்ச்
ஆடியோ லான்ச் வந்து அதான் மார்ச்சில் பிளான் பண்ணுறோம். டீசர் வந்து ரீசன் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிவிடுவோம்.
எங்கே வைக்கலான் இருக்கீங்க சார்? எங்கே வைக்கலான் இருக்கீங்க?
என்ன?
எங்க வைக்கலாம்னு இருக்கீங்க?
எந்த இடத்துல வைக்கலான் இருக்கீங்க?
நேரு இல்லை ஸ்டேடியம் இல்லைன்னா ட்ரேட் சென்டர்.
அடுத்ததாக விளையாட்டு நிகழ்ச்சிகள்.
Trade centre.
Promotion.
விளையாட்டு நிகழ்ச்சிகள்
எப்போதுல ஸ்டார்ட் பண்றீங்க சார் ப்ரொமோஷன்லாம்?
அந்த ப்ரொமோஷன் ஒர்க்ல எப்படி போயிட்டு
எப்போதுல ஸ்டார்ட் பண்றீங்க?
ப்ரொமோஷன் ஆடியோ லான்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆடியோ லான்ச் கண்டினியூவாக எல்லா ப்ரொமோஷன்ஸ் இருக்கும்.
எந்தெந்த ஊருக்கு சார் போறீங்க நீங்க ப்ரொமோஷனுக்கு?
பேண்ட்
இல்லை, அதை பற்றி எனக்கு நான் பேச விரும்பலைங்க.
எந்தெந்த ஊருக்கு போறீங்க சார் ப்ரொமோஷனுக்கு? எந்தெந்த ஊருக்கு போறீங்க ப்ரொமோஷன்?
எந்தெந்த ஊருக்கு போறீங்க சார் ப்ரொமோஷனுக்கு?
இல்லை, இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கல்லூரி மாணவர்களையும் அனைத்து ரசிக பெருமக்களையும் சந்திக்க இருக்கிறேன். அதோட மலேசியா, அதே போல் துபாய் செல்லவும் அது பயணத்திட்டமிட்டிருக்கோம். இன்று உங்கள் எல்லாரும் முன்னிலையிலும் நெல்லை நாடார் பொறியியல் கல்லூரியை திறந்து வைத்ததில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
இந்த அஞ்சு பேருக்கு சொல்லுவாங்க.
இன்று மக்களின் முக்கிய சேவைகளில் மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் இருக்கிறது. இந்த கல்வித்துறையில் இந்த கல்லூரியை பொறுத்த வரைக்கும் சிறந்த கட்டமைப்பை உறுதிப்படுத்தி மக்களுக்கு பயன்பெறும் அளவில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கல்லூரி மேலும் மேலும் வளர்ந்து ஒரு பல்கலைக்கழகமாக மாற வேண்டும் என்பதே என் ஆசை.
ஜமீன் பல்லாவரம் நாடார் சங்க தலைவர்
தொடர்ந்து இந்த கல்லூரி நிர்வாகிகளும் அதை சார்ந்த அனைவரும் முழு ஒத்துழைப்போடு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
சார், போன வாட்டி டைட்டில் லான்ச் வச்சுங்க சார்.
இளைஞர்கள் வந்து முதல்ல இலக்குகளை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். இலக்கு இல்லாத எந்த ஒரு பயணமும் பயனற்றது. நம்ம முதல்ல ஒரு இலக்கை தேர்ந்தெடுக்கணும். அதை நோக்கி தீவிரமாக பயணிக்கணும். எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் முழு நம்பிக்கையோடு செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி நமதே.